ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரகுராம் வந்து கேஷுவலாக சாப்பிட்லாம், பசிக்குதே சரின்னு சொல்லிட்டு வரலான்னு பார்க்குறப்ப எல்லாரும் அவங்கவுங்க வேலையை வந்து ரொம்ப பிஸியாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து இப்போன்னு பார்த்து கூப்பிடணுமான்னு சொல்லிட்டு டைனிங் டேபிள் உட்கார்றப்ப தனா வந்து இதை பார்த்துட்றாங்க. டக்கு டக்குன்னு தனா வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. இதை வந்து தூரத்துலேருந்து நம்ம பத்மாவும் பார்வதியும் பார்க்குறாங்க. இப்போ இங்கே என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தனாவை ஏற்றுப்பாரோ, ஏற்றுக்கிட்டதுனால தான் அண்ணி இங்கே நம்ம கூடயே வந்து தங்க ஆரம்பிச்சிட்டா, சரி பார்க்கலான்னு சொன்னோன்னே இட்லி இதெல்லாம் தட்டில் வந்து வச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் தனா கொடுத்த சாப்பாடு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லும்போது சாப்பிடலை, அவர் மட்டும் கேஷுவலாக வந்து ரகுராம் வந்து உட்காந்துட்ருக்காரு. அப்பா சாப்பிடுங்கப்பா, நான் பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சட்னி சாம்பார் எல்லாம் வந்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. தனா, எப்படி தனா உன்னால் இந்த வீட்டை விட்டு போக முடிஞ்சிச்சு, என்னால் இதை ஜீர்ணிக்கவும் முடியல. நீ போய் 7-8 மாதம் இருக்கும் தெரியுமா, இந்த ஒவ்வொரு நாளும் கடத்துறதுக்கு ஒவ்வொரு வருஷமாக ஆகிப்போச்சு. ரொம்ப நாள் கழித்து நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்கிற மாதிரி பேசுகிறாப்புல நம்ம ரகுராம் அந்த இடத்துல. அப்பா கதிரை நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்கப்பா, அவர் என்னை விட்டு இப்போ போயிருக்கலாம், அதுவும் சம்பாதிக்க தம்பா வந்து போயிருக்காப்புல, நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நிச்சயம் அவர் வருவார், வரமாட்டாருன்னு நான் சொல்லவே இல்லையே. ஆனால் நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, கதிர்க்காக என்னை விட்டு கொடுத்து போயிட்டல்ல, அதான் என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ரகுராம் வந்து சொன்னோன்னே, நான் எப்பப்பா உன்னை விட்டு கொடுத்தேன், எனக்கு ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் கடுப்பாயிட்டாங்க. சாப்பிட்லான்னு வந்தாங்க அந்த இடத்துல. எனக்கு ரெண்டு பேருமே ஒன்றுன்னு சொல்கிறல்ல, கதிர் இருக்கிற நிலைமைக்கும் நான் இருக்கிற நிலைமைக்கும் ஒன்றா வச்சு பார்க்குறேன்னு சொல்கிறல்ல தனா, அதுவே என்னை விட்டு கொடுத்ததுக்கு தான் சமம்னு சொல்லி ரகுராம் சாப்பிடாம டக்குன்னு வந்து ஏஞ்சி போயிட்டாங்க. அண்ணன் எப்போதும் போல தான் கோவமாக இருக்காங்க, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நினச்சி மாயா வந்து பேசுகிறாங்க. அப்பா நான் வந்து சாப்பாடு வச்சேன், அதை சாப்பிடாம போயிட்டாங்க மாயா அக்கா, எனக்கு ரொம்ப வந்து கவலையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இப்போ வேணா போயிருக்கலாம், உன் மேலே இருக்கிற அன்புனால தானே நீ இப்போ அவர் பக்கத்தில் அவர் வீட்டில் வந்து இருக்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, என்னையே அவருக்கு பிடிக்கும், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ அவரோட பொண்ணு, உன்னை அவருக்கு எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டார், சரியா? இப்போ என்ன அவருக்கு ஒரு கவலைனா, என்னை விட கதிர் முக்கியமானவனாக போயிட்டானே, அது என்ன காரணம் தெரிஞ்சுக்கிறதுல தான் ரகுராம் ஆர்வமாக இருக்கார். சரி பார்த்துக்கலாம் விடுதானா அப்படின்னு சொன்னோன்னா அப்படியே நிம்மதியாக வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. சாருமதி, பத்மா, பார்வதி எல்லாரும் வந்து பேசுகிறாங்க.
எனக்கு கல்யாணம் வச்சுருக்கீங்களே, அதுக்கு துணிமணியெல்லாம் எடுக்கணும், சீனுக்கும் எனக்கும் ஜோடியாக சூப்பராக ஒரே மாதிரி ட்ரெஸ் வந்து எடுக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே கடைக்கு போயிட்டு ஏகப்பட்ட துணியெல்லாம் வாங்குறாங்க. டைலரே மாப்பிள்ளைக்கு சூப்பராக ஜம்முன்னு வந்து தைக்கணும் சரிங்களா, ஏன் துணியிலையும் மாப்பிள்ளை துணியிலையும் ஒரு சின்ன குறை கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சாருமதி. சரி சரி பிரமாதப்படுத்திடுவோம், நீங்கள் நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்கன்னு சொன்னோன்னே அடுத்த நாள் வந்து திருப்பி வந்து போகிறாங்க. போனோன்னே கேஷுவலாக வந்து கேட்குறாங்க, டெய்லரே துணியெல்லாம் வந்து தைச்சாச்சா அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் தைச்சாச்சு நீங்களே பாருங்கன்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு பார்க்குறாங்க. அத்தை இந்த துணி மேட்சிங்காக இருக்குல்ல? ஆமாம் மேட்சிங்காக இருக்குது, பார்ப்போம், இதை வச்சே வீட்டில் இன்றைக்கி செம்மையாக வந்து காமெடி பண்ண வேண்டியதான், செம்மையாக வந்து வெறுப்பேற்றணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து எல்லாருக்கும் துணிமணியெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. என்னது திருவிழா, துணிமணியெல்லாம் எடுத்திருக்கீங்க, தீபாவளிக்கு உங்களுக்கு நான் துணிமணியெல்லாம் எடுத்தேன். என்னது நீ எடுத்தியா, உனக்கு தான் ஒன்றும் தெரியாதே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் வந்து பார்த்து பார்த்து வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் உங்களுக்கு எடுத்தது, முதல்ல எனக்கும் சீனு மாமாக்கும் ஜோடியாக வந்து துணியெல்லாம் வந்து எடுத்திருக்கேன்னு சொன்னோன்னே சீனுக்கு பக்கத்தில் தான் இது எல்லாத்தையும் சாருமதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாயா ஆப்போசிட்டில் வந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. என்னமோ அவ பொண்டாட்டி மாதிரி சீனு மாமாவுக்கு பக்கத்தில் அவ நின்றுக்கிட்டு இருக்கா. என்ன மாயாக்கா இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா, சீனுவை வந்து ஏன் இப்படி வந்து ஃப்ரீயாக விட்றீங்கிற மாதிரி தானா வந்து சொல்கிறப்ப விடு விடு பார்த்துக்கலாம் அவனுக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க நம்ம மாயா. அப்பன்னு பார்த்து இதுதான் நான் எடுத்த ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி அந்த இடத்துல துணிமணி எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. காட்டி முடித்தோன்னே என்னது உங்கள் ரெண்டு பேரோட ட்ரெஸ் வந்து மேட்சிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த கல்யாண புடவையை பார்த்த உடனே நம்ம மாயாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு கனவு வந்துச்சுல்ல, சீனு தாலி கட்டுற மாதிரி. அப்போ என்ன காஸ்டியூம் இருந்தாங்களோ அதே மாதிரி காஸ்டியூம் தான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுருது. மாயாவோட ஃபேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. என்னது கல்யாண மாப்பிள்ளைங்க மாதிரி ஜம்முன்னு ரெண்டு பேருக்கு மேட்சிங்காக வந்து எடுத்திருக்கீங்களே, என்ன சாருமதி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாப்பிள்ளை மாதிரியே சூப்பராக வந்து எடுத்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம சிவராமனும் கேட்குறாங்க. அதான் தம்பி நீயே சொல்லிட்டல்ல மாப்பிள்ளை மாறுதின்னு, அதனால தான் அவன் மாப்பிள்ளையே தான், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஃப்ளோவில் வந்து உளர ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பார்வதி காலை மிதிக்கிறாங்க. என்ன பார்வதி காலை மிதிக்கிற, அது என்ன நீ மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்க, என்னமோ சாருமதிக்கு சீனுக்கும் கல்யாணங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சீனுவை தானே அவள் முன்னாடி கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டா, அதனால அவளுக்கு பார்த்து பார்த்து வந்து ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ணா அது மேட்சிங்காக வந்து ஆயிடுச்சு, அவளுக்கு தான் எதுவும் தெரியாதுல்ல, யதார்த்தமாக இருந்ததுனால நாங்களும் வந்து எதுவும் கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. செமையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம மாயாவும் தனாவும். என்னது அக்காவோட ஃபேஸ் கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கே, அப்படி என்ன இந்த கல்யாண புடவையில் இருக்குது, அக்காவோட வாழ்க்கையில் அவங்க ஏதாவது வந்து விளையாட்டு பார்க்க வராங்களா, எனக்கு ஒன்றும் புரியலையே, நான் இருக்கிறப்ப அப்படிலாம் விட்டுருவேனான்னு சொல்லி தானா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே கேஷுவலாக அவங்க மாட்டுக்கு வந்து போகிறாங்க. போனோன்னே மாயா மாட்டுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு மாயாக்கா, ஏன் இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்க, எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கனவு வந்துச்சுன்னு சொல்லி அதை எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க.
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? இப்போ அந்த கனவுல நான் என்னெல்லாம் பார்த்தனோ அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நான் அவள் புடவை கொண்டு வந்தாலே அந்த புடவையும் கனவுல வந்த புடவையும் ஒன்றா? ஆமாம், ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால தான் எனக்கு ஒன்றும் புரியல. சீனு என்னை விட்டு விலகிடுவாங்களோன்னு நினச்சி கவலையாக இருக்கேன். சீனுலாம் அப்படியெல்லாம் விலகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீ என்னென்னமோ வந்து சொல்லாத. வேணும்னா நான் இப்போ போய் அவள் கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிட்டா என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் வெளுத்தெடுத்துட்டா அப்படின்னு சொல்லி தானா வந்து கேட்குறாங்க. நீ ஏன் இப்போ தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்க? இது மாதிரிலாம் நீ அவங்க முன்னாடி வந்து பேசுனான்னு வச்சுக்கேன், அவங்க திருப்பியும் உன்னை எங்கேயாவது வீட்டை விட்டு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. அதனால் நம்ம இப்போதைக்கு எதுவும் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. மாயாக்கா என்னக்கா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? உன் வாழ்க்கைக்கு ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனைனா கூட நான் பார்த்துக்கிட்டு சும்மாலாம் இருக்க மாட்டேன். நான் வேணா உண்டு இல்லை நான் கேட்டா அப்படின்னு சொல்லி சாமியா வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க. இதை பார்த்த உடனே விடு, நான் சமாளிச்சுக்கிறேன். அவளை வர கோவத்துக்கு கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கணும்னு தோணுது. ஆனால் ஏன் தடுக்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்னு மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க தனா. நம்ம இப்போ ஏதாவது அவசரப்பட்டு பேசிட்டோன்னா அவங்க அடுத்தது என்ன திட்டம் போடுவாங்க, ஏது திட்டம் போடுவாங்கன்னு சுத்தமாக தெரியாது. அவங்க திட்டம் போடுற விஷயம்லாம் நமக்கு தெரியாத போல் நினச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும், அவங்க கடைசி நேரத்தில் தோக்க முடியும். ஆனால் இந்த விஷயத்தில் எனக்கே பாட்டமாக இருக்கே. உன் நிலமையை பார்த்தா எனக்கு ரொம்ப வந்து கவலையாக தான் இருக்குது. பத்மாவும் பார்வதியும் திருந்தவே மாட்டாங்களா? எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மாயா வந்து இந்த புடவையை பார்த்த உடனே அவள் கொஞ்சம் கவலையாயிட்டா. அது நமக்கு சந்தோஷம் தானே. ஒருவேளை மாயாக்கு முன்னாடி வந்துச்சுன்னு சொன்னால அதில் வந்த புடவையா இருக்குமோ, இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதி. இந்த புடவையும் வேட்டி சட்டையும் எப்படி ஒத்துமையாக இருக்கோ அதே மாதிரி தான் நானும் அவரும் ஒத்துமையாக வந்து சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாயாவை ஏமாற்றணும், அதுக்கு தான் நம்ம ரொம்ப வந்து பாடுபடணும். பார்த்துக்கலாம். மாயாவை மட்டும் ஏதாவது கொஞ்சம் குழப்பி விட்டால் போதும், அவளால் தெளிவாக வந்து யோசிக்க முடியாது. நிச்சயம் நம்ம இந்த விஷயத்தில் சாதிச்சிடலாம், சீனுவையும் நம்ப வச்சு ஏமாற்றிடலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு பத்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்ப்போம், மாயாவை மீறி எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. அதனால தான் மாயாவுக்கு துணையாக தனா வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து வந்திருக்காங்க. பத்மா பார்வதி சதியை வந்து முறியடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணி பார்ப்போம்.